ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே தேவனுடைய பாதத்துல கடந்து வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் செய்திக்காக தெரிந்து கொண்ட வேதவசனம் ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் 60வது அதிகாரம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 60வது அதிகாரம் அதனுடைய 22வது வேதவசனத்தை ஒருவர் சத்தமாய் வாசிப்போம். ஏசாயா 60வது அதிகாரம் 22வது வேதவசனம்.
சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான்.
சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான்.
கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன்.
கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொல்லி ஆண்டவராகிய கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக இந்த வார்த்தையில அவர் இவ்விதமாக அவர் சொல்லுகிறார். தேவனாகிய கர்த்தர் அவர் சிறியவர்களை, வாழ்க்கையில சிறுமைப்பட்டவர்களை, எளியவர்களை, இன்னுமாக அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை தன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அவர்களை விட்டு விடுகிறதில்லை, கைவிடுகிறதில்லை. கர்த்தர் அவர்களுக்கும் ஒரு காலத்தை தேவன் வைத்திருக்கிறாராம். அல்லேலூயா. கர்த்தரை ஸ்தோத்திரம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன், எல்லாருடைய வாழ்க்கையில தன்னுடைய வாழ்க்கையில நான் சிறியவனா இருக்கிறேன், எளியவனா இருக்கிறேன்னு சொல்லுகிற அந்த சிறியவனை கர்த்தர் பலத்த ஜாதியுமாக்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன ஒரு வசனத்தை நாம் வாசித்து பார்த்தால் 1 சாமுவேலின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 8வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து அவர் உயர்த்துகிறார் என்று சொல்லியும் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறார். பாருங்க, அவர் சிறியவனை அவர் புழுதியிலிருந்து அவர் எடுக்கிறாராம். அல்லேலூயா. அந்த மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில புழுதியில கிடந்தாலும் சரி, எளியவன் குப்பையில கிடந்தாலும் சரி, நான் அவனை என்ன செய்கிறேன், அவனை குப்பையிலிருந்தும் புழுதியிலிருந்தும் கூட நான் எடுத்து அவனை என்ன செய்வேன், நான் உயர்த்துவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் ஆண்டவர் சிறியவர்களுக்கு மேல அவ்வளோ பெரிய ஒரு அக்கறை வச்சிருக்கிறார் பாருங்க. ஏன்னு சொன்னா மனுஷர்கள் எல்லாருமே பெரிய மனுஷனை தான் நாடுவாங்க. வாழ்க்கையில வசதியில பெரிய ஆளா இருக்கிறாங்களா, கல்வியில பெரிய ஆளா இருக்கிறாங்களா, பார்ப்பதற்கு நல்ல ஸ்டைலா அழகா இருக்கிறாங்களா? எல்லாருமே மனுஷனுடைய வாழ்க்கையில பெரியவர்களைத்தான் நாடுகிறார்கள், வசதி படைத்தவர்களை நாடுகிறார்கள், ஞானவான்களை நாடுகிறார்கள். சிறியவர்கள் என்று சொன்னால் எல்லாரும் அவருடைய வாழ்க்கையில அற்பமாய் எண்ணுகிறார்கள். பெற்ற பிள்ளைகளை கூட பெற்றோர் தன்னுடைய வாழ்க்கையில அற்பமாய் எண்ணுகிறவர்கள் இருக்கிறார்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அற்பமா எண்ணுவாங்க, அற்பமா பேசுவாங்க, ஸ்தோத்திரம், ஒதுக்கி வைப்பாங்க தன்னுடைய வாழ்க்கையில. உடன் பிறந்தவர்கள் கூட அற்பமாய் எண்ணுவாங்க, அற்பமாய் பேசுவாங்க, ஒதுக்கி வைப்பாங்க. ஆனா யார் அவ்விதமாக ஒதுக்கப்பட்ட நிலையில, வெறுக்கப்பட்ட நிலையில, அற்பமாய் எண்ணப்படுகிற நிலையில் இருக்கிறார்களோ அவர்களை தான் கர்த்தர் மேன்மைப்படுத்தி கர்த்தர் கரத்தில் எடுத்து ஆசீர்வைத்து உயர்த்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய தாய் தகப்பனுக்கு நான் ஆறாவது பையன். நான் ஆறாவது பையன். அது மாத்திரமல்ல, என்னுடைய தாயார் என்னை பிரசவத்திற்காக அவர்கள் போகிற வழியில குட் ஃப்ரைடே அன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்த நாளை எல்லா இடங்களிலும் ஆராதனையாய் கொண்டாடுகிறதான அந்த நாட்களில் ஆராதிக்கிறதான அந்த நாளில பாருங்க, ஸ்தோத்திரம், போகிற வழியிலே என்னுடைய தாயாருக்கு பிரசங்கம் நடந்து நான் பிறந்தேன். ஆனா பிறக்கும் பொழுது வழியில பிரசவிக்க ஒரு சூழ்நிலை வந்ததுனால பார்க்க கோட்டார் பக்கத்துல இருக்கிற ஒரு சாக்கடையில தான் நான் பிறந்தேன். சாக்கடையில நான் பிறந்ததுனால பாருங்க, என்னை எல்லாரும் அற்பமாக பேசுவாங்க. என் சகோதரிமார் கூட பல நேரங்கள்ல சொல்லுவாங்க, நான் ஏதாயிலும் பேசிட்டா கூட சாக்கடையில பிறந்தவனை தெரியாதா, வாயை மூடு, நீ சாக்கடையில பிறந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. என் தகப்பன் குடும்பத்தார் கூட நான் சாக்கடையில பிறந்தவன் அப்படின்னு சொல்லி என்னை அற்பமாக எண்ணுவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பல நேரங்கள்ல சொல்லுவாங்க, நீ இயேசுவை கொன்னுட்டு அவரை சிலுவையில் அறைந்த நேரத்துல பிறந்தவன், அவரை கொன்னுட்டு பிறந்தவன் அப்படின்னு கூட என்ன சொல்லுவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, கடைசி பிறந்தவன், சாக்கடையில பிறந்தவன், குட் ஃப்ரைடே அன்னைக்கு இயேசுவை சிலுவையில் அறைந்தது எல்லாரும் ஆராதிக்கிறதானே அந்த நேரத்துல பிறந்தவன். ஆகையினால எல்லாரும் என்னை அற்பமாகத்தான் எண்ணி பேசி கொண்டிருந்தார்கள், அற்பமாய் எண்ணினார்கள். ஸ்தோத்திரம். என் வாழ்க்கையில் இருக்கிற அந்த சிறுமையை, அந்த எளிமையை என் தேவனாகிய கர்த்தர் ஒரு நாளில் அவர் பார்த்தார். அல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் என்னை கண்டு ஒரு நாளில இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தில் சொன்னது போல அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுக்கிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் சொன்னது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை தேடி வந்து பாருங்க, புழுதியில கிடந்த என்ன, குப்பையில கிடந்த என்ன ஆண்டவர் ரட்சித்து அவர் தூக்கி எடுத்து அவர் தேசத்துல அநேகருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஒரு பாத்திரமாக தேவன் என்னை பயன்படுத்தினார். அல்லேலூயா.
அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்க வாழ்க்கையில மற்றவர்கள் உங்களை அற்பமாய் எண்ணுகிறார்களா? ஏளனம் பண்ணுகிறார்களா? பரியாசம் பண்ணுகிறார்களா? நிந்திக்கிறார்களா? உங்களை ஒதுக்கி வைக்கிறார்களா? நீங்க ஒரு தள்ளப்பட்ட கல்லை போல நீங்க காணப்படுகிறீர்களா? நீங்க தான் இயேசுவுக்கு வேணும். அல்லேலூயா. உங்களை தான் ஆண்டவர் நேசிக்கிறார். உங்களை தான் கர்த்தர் உயர்த்த அவர் வாஞ்சிக்கிறார். உங்களை தான் கர்த்தர் மேன்மையான ஸ்தானத்துல கர்த்தர் ஏற்ற வேளையில கர்த்தர் கொண்டு வருவார். வேதத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது 1 சாமுவேலின் புஸ்தகம் 17வது அதிகாரம் அதனுடைய 40வது வசனத்தையும் 49வது வசனத்தையும் நாம் வாசித்து பார்த்தால் பாருங்க, ஒரு சிறிய ஒரு கூழாங்கல்லு தான் எல்லாராலும் அற்பமாய் எண்ணப்படுகிற ஆற்றுல உருண்டோடி பல இடங்கள்ல விழுந்து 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 அடிபட்டு எல்லா கூர்மையும் அழுங்கி பாருங்க, எல்லாராலும் அந்த மணல் எடுக்கிறவர்கள் கூட காலினால தட்டி போடுகிறதான அந்த சிறிய ஒரு கூழாங்கல்லை கொண்டுதான் பாருங்க இஸ்ரவேலுக்கு ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பை ஆண்டவர் கட்டளையிட்டார். மிகப்பெரிய கர்த்தர் ஜெயத்தை தேவன் கொடுத்தார். அந்த மிகப்பெரிய பெலிஸ்தியன் யாராலும் எதிர்க்க முடியாது. இஸ்ரவேல் ஜனங்களை ராஜாவும் இராணுவம் பயந்து நடுங்கி ஓடத்தக்கதாக காணப்பட்ட அந்த பெரிய பெலிஸ்தனாகிய கோலியாத்தை கர்த்தர் அமிதமாக எல்லாராலும் அற்பமாய் எண்ணப்பட்ட நிலையில ஒதுக்கப்பட்ட நிலையில கடந்த ஒரு சின்ன கூழாங்கல்லை கொண்டுதான் கர்த்தர் அவனை வீழ்த்தி முகங்குப்புற விழத்தள்ளி இஸ்ரவேலுக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை தேவன் கட்டளையிட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு உங்க வாழ்க்கை அவ்விதமாக எல்லாராலும் வெறுக்கப்பட்டு தள்ளப்பட்டு காலால் ஒதுக்கி தள்ளப்பட்ட கூழாங்கல்லை போல அற்பமாய் எண்ணப்பட்ட நிலையில நீங்க காணப்படுகிறீர்களா? நீங்க தான் இயேசுவுக்கு வேணும். கர்த்தர் உங்களையும் உயர்த்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். உங்களையும் மேன்மைப்படுத்த போதுமானவராய் இருக்கிறார். யார் யார் உங்களை அற்பமாய் எண்ணினார்களோ, நிந்தித்தார்களோ, வேதனைப்படும்படியாய் துக்கப்படும்படியாக பேசி உங்களை ஒதுக்கி தள்ளினார்களோ, அவர்கள் மத்தியில் அவர்களுடைய கண்கள் காண அவர்கள் ஆச்சரியப்பட்டு உங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டு அவர்கள் தன்னுடைய முகத்தை மூடி வாயை மூடிக்கொள்ளத்தக்கதாக கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவதற்கு இந்த இயேசு அவர் போதுமானவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் சிறியவனை அவர் புழுதியிலிருந்து எடுக்கிறார், எளியவனை அவர் குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் தான் பலத்த ஜாதியும் ஆவான் என்று சொல்லி ஆண்டவராய் கர்த்தர் சொல்கிறார். ஏற்ற காலத்துல நான் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் சொல்கிறார். அல்லேலூயா.
அதற்கு கர்த்தர் ஒரு ஏற்ற காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த காலத்துல கர்த்தர் அதை தீவிரமாக நடப்பித்து கர்த்தர் அவ்விதமாய் சின்னவர்களாய் சிறியவர்களாக எளியவர்களாய் காணப்படுகிறவர்களை நான் உயர்த்தி நான் மேன்மைப்படுத்துவேன் சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். சரி, அப்படியானால் அந்த அப்படிப்பட்ட சிறியவர்களை அந்த எளியவர்களை கர்த்தர் உயர்த்த வேண்டுமானா, மேன்மைப்படுத்த வேண்டுமானா நம்முடைய வாழ்க்கையில எது அவசியமாய் இருக்கிறது? சிறியவர்களுடைய வாழ்க்கையில எது தேவையாய் இருக்கிறது? எது இருந்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பகைக்கிற பரியாசிக்கிற வெறுக்கிற ஜனங்கள் மத்தியில கர்த்தர் உங்களை உயர்த்துவார். வேதம் என்ன சொல்லுகிறது? ரெண்டு வார்த்தைகளை நான் இந்த நாளில வேகமாய் நாம் தியானிக்க போகிறோம். ஒன்றாவதாக, கர்த்தர் சிறியவர்களாய் எளியவர்களாய் காணப்படுகிற நம்மை அவர் உயர்த்த வேண்டுமானா நம்முடைய வாழ்க்கையில எது அவசியமாய் இருக்கிறது? நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அதனுடைய 6வது அதிகாரம், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரம் அதனுடைய 15, 16 நாம் வாசித்து பார்த்தால் கர்த்தருடைய வேதம் இவ்விதமாய் சொல்கிறது. வாசிப்போம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 15, 16 ஒருவர் சத்தமாய் வாசிப்போம்.
அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினாலே இரட்சிப்பேன்?
அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினாலே ரட்சிப்பேன்?
இதோ மனாசாயில்
இதோ
என் குடும்பம் மிகவும் எளியது.
மனாசாயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான்.
தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான். அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன்,
அதற்கு கர்த்தர், நான் உன்னோடு கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்று சொல்லி கர்த்தர் சொன்னார்.
ஒரே மனுஷரை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார்.
அல்லேலூயா. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவருமே பயந்து நடுங்கி அவர்கள் மலைகளிலும் கெபிகளிலும் போய் ஒளித்து கொண்டிருக்கிறாங்க. யாரை கண்டு? மீதியானியர்களை கண்டு. மீதியானியர்கள் கடற்கரை மணலத்தனை போல இஸ்ரவேல் ஜனங்கள் தேசத்துல வந்து மூடி இவர்களுடைய விளை நிலங்களை, இவர்களுடைய நன்மைகளை, இவர்களுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் அந்த மீதியானியர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் வந்து அனுபவிக்கிறார்கள், அவர்கள் கொள்ளை கொண்டு போகிறார்கள். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களோ தங்கள் ஆஸ்திகளை இழந்து, நன்மைகளை இழந்து, தங்களுடைய வேளாண்மைகளை, அதுல வருகிற பலன்களை இழந்து, வீட்டையே போட்டுட்டு, தங்களுடைய நிலத்தை போட்டுட்டு மலைகளிலும் கெபிகளிலும் போய் ஒளிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மீதியானியரை நம்மளால இருக்க முடியாது, அந்த மீதியானை நாம் மேற்கொள்ள முடியாதது. மிகப்பெரிய ஜனம், பலசாலிகளா இருக்கிறாங்க, நமக்கு அதற்குரிய சேனைகள் இல்லை, பலன் இல்லை, அவர்களை எதிர்த்து நாம் ஜெயமெடுக்க முடியாது, நம்மை கொண்டு போடுவார்கள் சொல்லி இஸ்ரவேல் ஜனங்கள் அத்தனை பேருமே பயந்து நடுங்கி ஒளிந்து கொண்டிருக்கிறதான அந்த நேரத்துல தான் பாருங்க, ஒரு கிதியோனை பார்த்து ஆண்டவராகிய கர்த்தர் வந்து அவனை பார்த்து சொல்லுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல, ஒரே மனுஷனை முறியடிக்கிறது போல கிதியோன் நீ என்ன செய்து விடுவாய்? அந்த மீதியானிகள் அத்தனை பேரை நீ முறியடித்து விடுவாய் என்று சொல்லுகிறார். பாருங்க, அவன் கேட்கிற, ஐயோ, நான் எப்படி இந்த ஜனங்களை முறியடிக்க முடியும்? நான் எப்படி அந்த ஜனங்கள்ட்ட யுத்தத்துக்கு போக முடியும்? நான் எப்படி மேன்மை அடைய முடியும்? ஏன்னு சொன்னால் நான் எல்லாரிலும் சிறியவன். அல்லேலூயா. என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன். என் தகப்பன் குடும்பத்துல எல்லாரிலும் நான் எளியவனாய் இருக்கிறேன். அல்லேலூயா. நான் குடும்பத்துல சிறியவனா இருக்கிறேன், எளியவனா இருக்கிறேன். இந்த எளியவனை கொண்டு, இந்த சிறியவனை கொண்டு இவ்வளவு கடற்கரை மணலாக வந்திருக்கிற, பலசாலிகளாய் வந்திருக்கிற இந்த மீதியானியரை எப்படி நான் முறியடிக்க முடியும்? ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல இவ்வளவு ஜனங்களை நான் எப்படி நின்று முறியடிக்க முடியும் என்று சொல்லி கேட்கிறார். ஆனா கர்த்தர் அவனை பார்த்து சொல்லுகிறார், பாருங்க, நான் உன்னோடு கூட இருப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நான் உன்னோடு கூட இருந்தால் மாத்திரம் போதும். நான் உன்னோடு கூட இருந்தால் எல்லா சேனைகளையும் முறியடிக்க உன்னால் ஆகும். நான் உன்னோடு கூட இருந்தால் நீ சிறியவன் என்று சொல்லப்படுகிற உன்னை இஸ்ரவேல் ஜனத்திலே பெரியவனாய் தலைவனாய் மாற்ற என்னால முடியும். நான் உன்னோடு கூட இருந்தால் எளியவன் என்று சொல்லுகிற உன்னை எல்லா ஜனங்கள் மத்தியிலும் உன்னை அவர்களுக்கு மேலாக ஆசீர்வதித்து உயர்த்த என்னால முடியும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியே கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே கர்த்தர் அந்த கிதியோனோடு கூட இருந்தார். கர்த்தர் அவன் கூட இருந்ததுனால பாருங்க, மிகப்பெரிய சேனைகள், மிகப்பெரிய சேனைகள் பாருங்க. இவன் யுத்தமே பண்ணல. இவன் கூட 300 பேரை மட்டும்தான் கூட்டிட்டு போய் இருக்கிறான். அவங்க யுத்தம் பண்ணல. அதுக்கு பதிலாக அவங்க என்ன செய்தாங்க தெரியுமா? ஒரு பானையை கொண்டு போனாங்களாம். பாருங்க, யுத்தத்துக்கு போறவங்க எல்லாரும் ஈட்டி, அரிவாள் இதெல்லாம் கொண்டு போவாங்க, பட்டயத்தை கொண்டு போவாங்க, கேடகத்தை கொண்டு போவாங்க, வில்லை கொண்டு போவாங்க. இதை கொண்டுதான் யுத்தம் பண்ணுவாங்க. பாருங்க, கடற்கரை மணலாத்தனையா இருக்கிற ஜனங்கள் மத்தியில இவன் கூட கர்த்தர் என்ன செய்தார்? 300 பேரை மட்டும்தான் அனுமதித்தார். பாருங்க, அந்த 300 பேரும் அவர்கள் பட்டயமும் கொண்டு போகல, ஈட்டியும் கொண்டு போகல, வில்லும் அம்பும் கொண்டு போகல. இவர்கள் யுத்தமும் பண்ணல. இவர்கள் செய்த காரியம் என்னன்னா, ஒரு பானையை கொண்டு போனார்கள். பானை, அதே நேரத்துல அதுல எரிகிறதானே தன் கரத்துல ஒரு எரிகிற தீவெட்டி. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, யுத்த களத்துல இப்ப முன்னால போய் நிற்கிறாங்க. முன்னால பாருங்க, பெரிய சேனைகள் எல்லாம் பட்டயத்தை வச்சுட்டு இருக்கிறாங்க, ஈட்டி வச்சுட்டு இருக்கிறாங்க, குதிரை சேனைகள் நிற்கிறது, காலால் படைகள் நிற்கிறது, எல்லாம் பட்டயம் ஈட்டியோட வில்லோட அம்போட நின்று கொண்டு இருக்கிறாங்க. அவங்க முன்னால போய் இவங்க பாருங்க, 300 பேரும் பானையும் ஒரு குத்து ஒரு தீவெட்டியும் கூட வச்சுட்டு இருக்கிறாங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா. அவர்களுக்கு முன்னால போய் என்ன செய்தார்களாம்? அவரவர் தன்னுடைய கரத்துல வாயில என்ன செய்தார்களாம்? எக்காளத்தை வச்சு அப்படி எக்காளத்தை ஊதி அந்த பானைக்குள்ளால தீவட்டியை வச்சிருக்கிறவங்க அந்த பானையை எடுத்து அவர்களுக்கு முன்பதாக டமா டமான்னு போட்டு உடைச்சி இந்த தீவட்டியை தான் காட்டினார்களாம். அல்லேலூயா. பட்டயம் இல்லை, ஈட்டி இல்லை, அம்பு இல்லை. தன் கரத்தில் இருக்கிற ஒரு கரத்தினால பானை உடைத்து ஒரு கரத்தினால அவர்கள் அந்த தீவெட்டியை முன்னால காண்பித்து என்ன செய்தார்கள்? எக்காலத்தை ஊதினார்களாம். அந்த பயங்கரமான மீதியானுடைய சேனைகள், திரளாயிருக்கிற மீதியானுடைய சேனைகள் எல்லாம் பயந்து நடுங்கி அவர்கள் என்ன செய்தார்களாம்? அவர்களை மாற மாற ஒருத்தருக்கு ஒருத்தர் யுத்தம் பண்ணி அவர்கள் மடிந்து ஓடி போனார்களாம். அல்லேலூயா. அவர்கள் பெருங்கூட்டம் மடிந்து போனார்கள், மீதவர்கள் ஓடி போனார்கள். ஒருத்தர் கூட இவங்க கூட யுத்தம் பண்ணல, இவங்களும் போய் ஒருத்தருடைய தலையும் எடுக்கல. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரே அவர்களுக்கு முன்பாக நின்று யுத்தம் பண்ணினார். காரணம், கர்த்தர் கிதியோனோடு கூட இருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. சிறியவனாய் காணப்பட்ட அந்த கிதியோனை கர்த்தர் அந்த தேசத்திற்கு தலைவனாக உயர்த்தினார். எளியவனாய் காணப்பட்ட அவனையோ அந்த தேசத்தையே நியாயம் விசாரிக்கிற நியாயாதிபதியாக ஒரு ராஜாவினுடைய ஸ்தானத்துல கர்த்தர் அவனை மேன்மையான ஸ்தானத்துல கர்த்தர் அவனை உயர்த்தி ஆசீர்வதித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. சிறியவர்களாகிய உங்க வாழ்க்கையில, எளியவர்களாகிய உங்க வாழ்க்கையில பணம் இல்லாமல் இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையில ஆஸ்திகள் இல்லாமல் இருக்கலாம், சரியான ஞானம் இல்லாதவர்களாய் இருக்கலாம், கல்வி அறிவு இல்லாதவர்களாய் இருக்கலாம், எந்த மனுஷனுடைய எந்த ஒரு பக்க சப்போர்ட்டு உங்க வாழ்க்கையில இல்லாமல் இருக்கலாம், உங்க ஃபேமிலி பேக்ரவுண்டுடைய எந்த ஒரு சப்போர்ட்டு கூட உங்க வாழ்க்கையில இல்லாமல் நீங்கள் தனித்து விடப்பட்டவர்களாக உங்க வாழ்க்கையில நீங்க உழைச்சா மட்டும்தான் உங்களால சாப்பிட முடியும். ஆனால் அதை கொண்டு திருப்தியாகவில்லை, கடனை கூட அடைக்க முடியல, பிள்ளைகளை கூட செலவு பண்ண முடியல என்கிற நிலையில நீங்க வாழலாம். ஆனா உங்களையும் கர்த்தர் மேன்மைப்படுத்த அவரால் ஆகும். இந்த இயேசுவால உங்களை உயர்த்த முடியும், ஆசீர்வதிக்க முடியும். இன்னைக்கு நீங்க உழைக்கிறது உங்களுக்கே போதாமல் இருக்கிற நேரத்துல உங்களை கொண்டு அநேகரை போஷிக்கிறவர்கள கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த என் இயேசுவால் ஆகும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் அப்படி உயர்த்த வேண்டுமானால் அந்த கிதியோனுக்கு சொன்ன ஒரு வார்த்தை, இதெல்லாம் எப்படி ஆகும் என்று சொல்லி கேட்கும் போதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் கூட இருப்பேன். அல்லேலூயா. நான் உன் கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, இயேசு கிறிஸ்து மாத்திரம் உங்க கூட இருந்தா நீங்க கீழே போக மாட்டீங்க.
உங்க வாழ்க்கையை கர்த்தர் மேன்மையான ஸ்தானத்தில் கொண்டு வருவார். நீங்க சிறியவர்களாய் இருந்தாலும் இயேசு உங்க கூட இருந்தால் உங்களை பெரியவர்களாய் மாற்றுவார். நீங்க எளிய நிலையில நீங்கள் காணப்பட்டாலும், கல்வி அறியற்றவர்களாக காணப்பட்டாலும், உங்களுடைய வாழ்க்கையில இயேசு கூட இருந்தால் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கை எல்லாம் உடைய ஆசீர்வதிக்கப்பட்ட தெய்வ பிள்ளைகளாக இயேசு உங்களை மாற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவால முடியும், இயேசுவால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் மாத்திரம் நம்ம கூட இருந்தா போதும். அல்லேலூயா. அவர் இல்லை என்று சொன்னால் அவரை நாம் என்ன செய்ய வேண்டும்? என் உள்ளத்துல வாரும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் அழைக்க வேண்டும். அழைச்சாதான் அவர் வருவார். இந்த இயேசு கிறிஸ்து அவரை அழைக்காம என்ன செய்ய மாட்டார்? வரமாட்டார். அழைக்காத மனுஷனுடைய வாழ்க்கையிலும் வரமாட்டார். அழைக்காத மனுஷனுடைய வீட்டிலையும் அவர் வரமாட்டார். ஆனா அழைக்கிற மனுஷன் யாராயிருந்தாலும் அவருடைய உள்ளத்திலும் வந்து தங்குவார், அவருடைய இல்லத்திலும் வந்து தங்குவார். அவர் வந்து விட்டாலே அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். அவர் வந்து விட்டாலே அந்த குடும்பம் மேன்மையான ஸ்தானத்தில் உயர்த்தப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதத்துல நான் வாசித்து பார்க்கும் லூக்கா சுவிசேஷம் 7வது அதிகாரம் அதனுடைய 36-லிருந்து 50 வரைக்கும் இருக்கிற வசனங்களை வாசித்து பார்த்தால் அங்கே பாவியான ஸ்திரீ ஸ்தோத்திரம் சொல்லப்பட்டு இருக்கிறது. பாருங்க, அந்த ஊரிலேயே பாவியான ஸ்திரீ, எல்லாராலும் அற்பமாய் எண்ணப்பட்டவள், எல்லாராலும் நிந்திக்கப்பட்டவள், எல்லாராலும் வெறுக்கப்பட்டவள். ஆனால் ஒரு நாள் இயேசுவின் பாதத்தை தேடி வந்தாள். இயேசுவின் பாதத்தை தேடி வந்தவருடைய பாதத்துல முகங்குப்புற விழுந்து அழுதாள், கண்ணீர் வடித்தாள். கண்ணீர் வடித்த அவளுடைய வாழ்க்கையில இயேசு அவளோடு கூட அவளுடைய வீட்டிலும் கூட பிரவேசிக்க ஆரம்பித்தாள். அவள் வாழ்க்கையில இயேசு வந்தார், அவருடைய வீட்டில இயேசு வந்தார், அவருடைய பாவங்களை மன்னித்தார், ரட்சித்தார், சமாதானத்தை கொடுத்தார். அந்த ஊரிலேயே அற்பமாய் எண்ணப்பட்ட அவளை அந்த ஊரிலேயே அந்த குடும்பத்தை கர்த்தர் தலைக்கல்லாக மாற்றிவிட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த குடும்பத்துல இயேசு செய்தது போல உள்ள ஒரு அற்புதம் இதுவரைக்கும் கர்த்தர் எங்கேயும் செய்யல. அல்லேலூயா. மரித்து 4 நாளாகி சரீரம் அழுகிற நிலையில கல்லறைக்குள்ளால வச்சு அடக்கம் பண்ணப்பட்டவனை திரும்பி கல்லறையை திறக்க வச்சு அழுகின சரீரமாயிருந்த அந்த மரியாளுடைய சகோதரன் லாசருவை கர்த்தர் உயிரோட எழுப்பி கொடுத்த அந்த அற்புதத்தை இதுவரைக்கும் எங்கேயுமே கல்லறைக்குள்ளால வச்சு 4 நாளான பிற்பாடு யாரையும் எழுப்பல. அல்லேலூயா. உலகமே ஆச்சரியப்படுகிற அளவில், உலகமே திரும்பி பார்க்கிற அளவில், அந்த ஜனங்கள் எல்லாரும் அந்த குடும்பத்தை திரும்பி பார்க்கிற அளவில், பேசிக் கொள்ளுகிற அளவில் கர்த்தர் அந்த குடும்பத்தை தலைக்கல்லாக இயேசு மாற்றினார். அல்லேலூயா.
அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, நான் அற்பமா எண்ணப்படுகிறேன், நான் எளிய நிலையில் இருக்கிறேன், எனக்கு யாரும் இல்லை, எனக்கு பெற்றோருடைய ஆதரவு இல்லை, தகப்பனுடைய ஆதரவு இல்லை, தாயுடைய ஆதரவு இல்லை, உடன் பிறந்தவருடைய ஆதரவு இல்லை, நான் ஒரு அனாதையை போல இருக்கிறேன், நான் அற்பமா எண்ணப்பட்ட நிலையில் இருக்கிறேன், தள்ளப்பட்ட நிலையில் இருக்கிறேன், ஏதோ நான் ஏதோ உழைத்தால் மட்டும்தான் என்னால் சாப்பிட முடிகிறது, அதற்கூட சரியாக செய்வதற்கு எனக்கு சரியான பலன் இல்லை, அதற்குரிய சரியான வேலை இல்லை, வருமானம் இல்லை, நான் எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? நம்ம வாழ்க்கையே இனி அவ்வளவுதான், இப்படியே நாம் உழைத்து நாம் கிடைக்கிறத வச்சு சாப்பிட்டு இப்படியே காலத்தை ஓட்டி நாம் மரிக்க வேண்டியதுதான், இதுதான் நம்முடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி எண்ணிக்கொண்டிருக்கிறாயோ, உன்னை மேன்மைப்படுத்துகிற ஒரு இயேசு உன்னை தேடி வந்திருக்கிறார், உன்னை இந்த இடத்துல அழைத்து வந்திருக்கிறார். ஆண்டுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து உன்னை இயேசுவுக்கு உன் வாழ்க்கையை அர்ப்பணித்து இயேசுவை உன் இருதயத்தில் பெற்றுக்கொள், இயேசுவை உன் வீட்டில் வரவேற்று உன் வீட்டில் அவரை பெற்றுக்கொள். அப்பொழுது இயேசு உன் கூட இருந்தால் உன் வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வைத்து மேன்மைப்படுத்துவார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமே, ஹல்லேலூயா. சரி, இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருந்தாதான் நம்மளை ஆசீர்வதிப்பார். அப்ப இயேசு நம்ம கூட எப்போதும் இருக்க வேண்டுமானா நாம என்ன செய்யணும்? சிலருடைய வாழ்க்கையில இயேசு வாரார், என் உள்ளத்துல வார ஆண்டவரே என்று சொல்லும்போது வாரார், என் இல்லத்துல வீட்டுக்கு வார ஆண்டவரே சொல்லும்போது வீட்டுக்கும் வருகிறார். ஆனா சில நேரங்கள்ல கொஞ்ச நாளையில அவரால் இருக்க முடியாம போயிடுறாரு. இல்லையா? அவரால் அந்த மனுஷன் கூட இருக்க முடியல, போயிடுறார். அவரால் அந்த குடும்பத்துல இருக்க முடியல, அவர் போயிடுறார். அவர் போகாம என்றைக்கும் நம்ம கூட இருந்து நம்முடைய வாழ்க்கையை கீழே போக விடாமல் நாளுக்கு நாள் நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிக்க வேண்டுமானா நாம என்ன செய்யணும்? எப்பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார்? வேதம் என்ன சொல்லுகிறது? எபிரேயர்கள் நிருபம் அதனுடைய 13வது அதிகாரம், எபிரேயர்கள் நிருபம் 13வது அதிகாரம் 5வது வசனத்தை ஒருவர் சத்தமாய் வாசிப்போம். எபிரேயர்கள் நிருபம் 13வது அதிகாரம் 5வது வசனத்தை ஒருவர் சத்தமாய் வாசிப்போம்.
நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து
நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்றிருந்தால், போதும் என்று எண்ணுங்கள்.
உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை,
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரு.
உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே.
அல்லேலூயா. எப்ப அவர் நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன், உன்னை ஒரு காலம் நான் உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லி எப்ப சொல்லுகிறார் பாருங்க. நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாக நடந்தால். அல்லேலூயா.
அல்லேலூயா. நீங்க பண ஆசை இல்லாதவர்களாக நீங்க நடந்தால் நான் உன்னை விட்டு விலகவே விலக மாட்டேன். அல்லேலூயா. இப்ப பாருங்க, என்னத்தான் நம்ம ரட்சிக்கப்பட்டு அநேக தன்னுடைய வாழ்க்கையில இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஸ்தோத்திரம் அவரோடு கூட கொஞ்ச காலம் வாழ்க்கை வாழ்ந்தாலும் நம்முடைய இருதயத்துக்குள்ளால பண ஆசை வந்துட்டா அவர் இருக்க மாட்டாராம், விலகி போயிடுவாராம். அல்லேலூயா. இருதயத்துல பண ஆசை வந்தாலே இருக்க மாட்டாராம். என்ன பாச, ஆள் பெரிய ஆளா மாறணும்னா, உயர்ந்த நிலையில வரணும்னா, ஆசீர்வதிக்கப்படணும்னா பணம் தானே முக்கியம். பணம் இருந்தா தானே பெரிய ஆளா மாற முடியும், பணம் இருந்தா தானே ஆசீர்வாதமா ஜீவிக்க முடியும். அந்த பணத்துக்கு ஆசை இல்லைன்னு சொன்னா எப்படி பெரிய ஆளா மாறுகிறது? அல்லேலூயா. இது உங்களுடைய கேள்வி. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பணத்துக்கு மேல ஆசையே வைக்காத, உன்னை பெரிய ஆளா மாற்றி அந்தந்த நேரத்துல உனக்கு என்ன தேவையோ அதை சரியாக நான் உனக்கு சந்தித்து உன்னை நான் மேன்மைப்படுத்திட்டே வருவேன். அல்லேலூயா. அவர் நடத்துதல் நமக்கு ஆச்சரியமா இருக்கும். அல்லேலூயா. தேவனுடைய நடத்துதல் நம்முடைய வாழ்க்கைக்கு அது மிகவும் ஆச்சரியமாக காணப்படும். பாருங்க, கர்த்தருடைய ஸ்தோத்திரம். நீங்களும் அதை ஆச்சரியப்படுவீங்க, இது எல்லாம் எப்படி நடந்து, இவ்வளவு பணம் எப்படி நம்முடைய வாழ்க்கையில இந்த பணம் எப்படி சந்திக்கப்பட்டதுன்னு சொல்லி ஆச்சரியப்படுகிற அளவுல நீங்க சேர்க்காம அதற்காக பிரத்யேகமாக வைக்காமலே அந்த தேவையை சரியான நேரத்துல இயேசு சந்திப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்காக நீங்க பணம் சேர்க்கக்கூடாது, எல்லாம் அந்த நேரத்துல பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி அல்ல. உங்களால முடிஞ்சா கையில வாரதை நீங்க சேர்த்து வைத்துக் கொள்ளுங்க, நல்லது. ஆனா அதுக்காக நீங்க பிரயாசப்பட்டு எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும், பணத்தை தேடணும், என்ன வழியில போய் பணத்தை தேடலாம், அப்படி தேடலாமா இப்படி தேடலாமான்னு சொல்லி பிரயாசப்படாதீங்க. அல்லேலூயா. பல பண ஆசைக்கு மேல எப்படியாவது பணத்தை சேர்த்து வைக்கணும், நமக்கு இவ்வளவு பணம் தேவைப்படுகிறது, வருங்காலத்தில் அதற்கு வேணும் இதுக்கு வேணும்னு சொல்லி ஓய்வு நாளை கூட அசட்டை பண்ணி அந்த நாள்ல வேலைக்கு போறாங்க பாருங்க. அது ஆண்டவருடைய பார்வையில பிரியமில்லை, அவர் துக்கப்படுவார். கர்த்தருடைய ஸ்தோத்திரம். உன் பண தேவை ஆண்டவர் சந்திப்பார். ஓய்வு நாள்ல கிடைக்கிற அந்த பணம் எனக்கு வேண்டான்னு சொல்லி நீங்க தள்ளணும். அல்லேலூயா. இந்த ஓய்வு நாள்ல கர்த்தரை ஆராதிக்காம நான் வேலைக்கு போகிற அந்த பணம் எனக்கு தேவையில்லை, அந்த ஆசீர்வாதம் எனக்கு தேவையில்லை. இது கர்த்தருடைய பரிசுத்த நாள். என்னுடைய தேவைக்கு எத்தனை லட்சமாயிருந்தாலும் அந்த நேரத்தில் இயேசு பார்த்து கொள்வார். நான் இருக்க வேண்டியது இயேசுவின் பாதம். இயேசுவை தான் என் வாழ்க்கையில நான் விடாமல் இருக்க வேண்டும். இந்த ஓய்வு நாள்ல நான் இயேசை விட்டுட்டு பணத்துக்கு பின்னால, நான் வேலைக்கு பின்னால நான் போகக்கூடாது. என் தேவையை இயேசு பார்த்து கொள்வார் என்று சொல்லி இருந்தால் நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, நான் உன்னோடு கூட இருந்தால் உன்னை ஆசீர்வைத்து உன்னை உயர்த்துவேன், உன்னை பெரிய ஆளா மாற்றுவேன். அல்லேலூயா. நான் உன் கூடவே இருக்க வேண்டுமானால் நீ பண ஆசைக்கு உட்படக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா.
நீ பண ஆசைக்கு உட்பட்டு எப்படியாயிலும் பணக்காரன் ஆகணும், நிறைய பணம் சேர்க்கணும்னு ஆசைப்படாத. அவர் உன்னோடு கூட இருக்கிற நேரத்துல ஆட்டோமேட்டிக்கா உயர்வு வந்துகிட்டே இருக்கும். அந்தந்த வேலைக்குரிய தேவைகளை அவர் அதிசயமாய் சந்தித்து கொண்டே இருப்பார், ஆச்சரியமாய் சந்தித்து கொண்டே இருப்பார். அவருடைய வழி நடத்துதல் ஆச்சரியமாய் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுவோம் அல்லேலூயா. 1 தீமோத்தேயுடைய புஸ்தகம் 6வது அதிகாரம் அதனுடைய 10, 11 நாம் வாசித்து பார்த்தால் கர்த்தருடைய வேதம் விவிதமாய் சொல்லுகிறது. வாசிப்போம். 1 தீமோத்தேயுடைய புஸ்தகம் 6வது அதிகாரம் 10, 11 வேகமாய் நாம் வாசிப்போம்.
பண ஆசை எல்லா தீமைக்கு வேறாய் இருக்கிறது.
பண ஆசை எல்லா தீமைக்கும் அது வேறாய் இருக்கிறது.
சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு
சிலர் அதை இச்சித்து, பாருங்க, பண ஆசைக்கு பின்னால, பணத்துக்கு பின்னால போனா அநேகர் இயேசுவை விட்டுக்கிட்டு பாருங்க, அவர்கள் அதை இச்சித்து விசுவாசத்தை அவர்கள் விட்டு விடுகிறார்களா?
விசுவாசத்தை விட்டு வழுகி
விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளால் தங்களை உருவ குத்திக்கிட்டே இருக்கிறார்களாம்.
அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. பணத்துக்கு பின்னால போனவர்கள் இயேசுவை விட்டுட்டு இயேசுவின் சமூகத்தில் ஆராதிக்க வேண்டியவர்கள், இயேசுவோடு கூட நடக்க வேண்டியவர்கள், இயேசுவோடு கூட சஞ்சரிக்க வேண்டியவர்கள், இயேசுவை விட்டுட்டு அவருக்கு செலுத்த வேண்டிய ஆராதனையை விட்டுட்டு, அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை, மகிமையை, துதிய, ஸ்தோத்திரத்தை விட்டுட்டு பணத்துக்கு பின்னால போன அநேக விசுவாசத்தை விட்டு விலகி போனார்கள் சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. விசுவாசத்தை விட்டு வழுகி போய் அநேக வேதனைகளினாலதான் தங்களை உருவ குத்தி கொண்டிருந்தார்களாம். ஆகையினால் இயேசு நம்மை விட்டு விலகாமல் இருக்க வேண்டுமானால் அடுத்த வசனம் சொல்லுகிறது, வாசிப்போம்.
நீயோ தேவனுடைய மனுஷனே,
நீயோ, நீ தேவனுடைய மனுஷனே, நீ தேவனுடைய மனுஷியே, இவைகளை விட்டு நீ ஓடு.
இவைகளை விட்டோடி நீதியை.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நீ இவைகளை விட்டு ஓடு. நீ பணத்துக்கு பின்னால ஓடாத. அல்லேலூயா. பணம் உன் பின்னால தேடி வரும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பணம் நீங்க இருக்கிற இடத்துல கர்த்தர் உங்களை கொண்டு வருவதற்கு அவர் வல்லவராய் இருக்கிறார். எலியா இருக்கிற இடத்துல பாருங்க, அவன் ஆகாரத்தை தேடி போல அவன் இருக்கிற இடத்துல காகம் கொண்டு வந்து அவனுக்கு அப்பத்தை இறைச்சியும் கொடுத்தது. அல்லேலூயா.